மருமாணிக்குப்பம் ஊராட்சியில் நில அளவை செய்ய வந்த நில அளவையினர் நில அளவை செய்யாமல் திரும்பிச் சென்றதால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் ஆண்டியப்பனூர் வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் தஞ்சம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா மருமாணிக்குப்பம் ஊராட்சி புதூர் புதுமனை பகுதியில் வசிக்கும் கண்ணன் மகன் முருகன், வயது 50. இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு 888 சர்வே எண் 4F survey எண்ணில் 7 சென்ட் இடம் அதே பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவர் திருப்பத்தூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்துள்ளார். தனக்கு சொந்தமான இடத்தில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு வீடு கட்டுமான பணியில் ஈடுபட்டார். அப்போது அருகே உள்ள இடத்தின் உரிமையாளர் ஞானமுத்து எதிர்ப்பு தெரிவித்ததால் கடந்த ஒரு வருட காலமாக வீடு கட்ட முடியாமல் தவித்து வரும் முதியவர் தனது குடும்பத்தாருடன் குடிசை வீட்டில் வாழ்ந்து வருகின்றார். 4/4/2025 அன்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் தனக்கு சொந்தமான இடத்தை அளவீடு செய்ய மனு அளித்துள்ளார். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித் தலைவர் க. சிவ சவுந்தரவல்லி பிரச்சினைக்குரிய இடத்தை அளவீடு செய்ய சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு காவல்துறை பாதுகாப்புடன் 23/5/2025 அன்று அளவீடு செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளார். மே 23 அன்று பிற்பகல் 2 மணி அளவில் அந்த இடத்தை அளவீடு செய்ய நில அளவையர் நீலகண்டன் மற்றும் வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர் கோமதி, நில அளவீடு ஆய்வாளர் சதாசிவம் சம்பவ இடத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு இல்லாமல் சென்று எதிர்த்தரப்பு ஞானமுத்து சொல்வதை கேட்டுக்கொண்டு அளவீடு செய்யாமல் மனுதாரருக்கு எந்த பதிலும் திருப்பி தராமல் சென்றுள்ளனர். காவல்துறை பாதுகாப்புடன் அளவீடு செய்ய ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தும் அதனை மீறி வெறும் கையுடன் திரும்பிச் சென்றதால் மனுதாரர் மனமுடைந்து வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் தஞ்சமடைந்தார். இவர்களுக்கு நீதி கிடைக்குமா? மாவட்ட ஆட்சியர் என்ன நடவடிக்கை எடுப்பார்? பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதனால நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்க வந்து எங்களுக்கு அளந்து தரத்துக்கு 3ஆம் தேதி 3ஆம் மாதம் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் தந்தோம். இன்னைக்கு 23/5/2025 இன்னைக்கு வந்து அந்த தரேன்னு சொன்னாங்க. நீங்கள் அந்த தரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து மணியாகர் ஆர் ஐயா எல்லாம் வந்தாங்க. ஆனால் வந்து போலீஸ் பாதுகாப்போடு தான் வரணும்னு சொல்லும்போது அவங்க 4 பேர் மட்டும் சும்மா வந்து பார்த்துட்டு அளந்து தர முடியாது, இதில் கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.